Hey guys, welcome to my channel. இந்த Toyota ஹயஸ் Dolphin 250 dash van பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு ஆள்கிட்ட விற்பனைக்காக நிற்கிது. இது ஒரு லாங் மாடல் வெஹிக்கிள். 250 டேஷ்ன்னு சொன்னாவே அதிகமான ஆட்களுக்கு தெரியும் அதோட பாவனை, அதோட இன்ஜின் டைப்னு சொல்லி. அந்த வாகனம் கையில் வச்சுருந்தவங்களுக்கு தெரியும் இந்த 250 டேஷ் எப்படி பாவிக்கும்னு சொல்லி. நல்ல ஒயிட் கலரில் செம்ம டீசெண்டான ஒரு லுக்கில் இந்த வேன் விற்பனைக்காக நிற்கிது. இது இலங்கையில் எங்கே நிற்கிது, எத்தனாம் ஆண்டு வந்தது, இதோட இன்ஜின் மாடலெல்லாம் என்ன, இந்த வேனுக்கு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்கன்னு சொல்லி கட்டாயம் வீடியோ லாஸ்ட்டில் நான் எல்லா வாகனத்தோட ப்ரைஸும் சொல்கிறேன்னா அதுபோல் இந்த வேனோட ப்ரைஸும் உங்களோட வீடியோ லாஸ்ட்டில் சொல்ல மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வேனை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வாங்க, இந்த வேனை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ்க்கு இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. வளமையான சொல்கிற நியூஸ்கள் தான். ஓகே, இப்போ நீங்கள் பார்க்குற இந்த 250 டேஷ் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல நீட்டான கலரோட விற்பனைக்காக நிற்குது. ஒயிட் கலரோட விற்பனைக்காக நிற்குது. கரெக்டான மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு லாங் மாடல் வெஹிக்கிள். இதோட இன்ஜின் டைப் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 3L engine தான் இதோட இன்ஜின். 3L engine என்றாவே அதிகமானவங்களுக்கு தெரியும், அந்த பெட்ரோல் குடிக்கான்னு சொல்லுவாங்க. அதிகமாக பெட்ரோல் டீசல் குடிக்காத வாகனம் தான் இந்த 3L engine இருக்கிற வாகனங்கள். அப்படி பார்க்கும்போது இது ஒரு 3L engine இருக்கக்கூடிய ஒரு ஹயஸ் வேன். இதில் எத்தனை டோர் வசதி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 டோர் வசதி இருக்குது. 4 டோர் வசதி இதில் இருக்குது. இது எத்தனை ஆண்டு மாடல்னு கேட்டிங்கன்னு சொன்னால் 1993ஆம் ஆண்டு மாடல், 1993 மாடல்லாம் இந்த வேன். சீட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள் இருக்குது. சீட்ஸ் எல்லாம் ஓகே, கொஞ்சம் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இதோட ஒரிஜினல் பாடி இந்த வேனில், அதாவது இவ்வளோ காலம் வந்துன்னு சொல்கிறீங்க ப்ரோ, எதுவும் பார்ட்ஸ் மாற்றிருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் எந்த விதமான பார்ட்ஸும் மாட்டுப்படையில். ஒரிஜினல் பாடி வந்த பாடியோடையே ஒரிஜினல் பாடியோடு நிற்கிது. ஒரிஜினல் பீலியோடு நிற்கிது. அதிகமாக அந்த பீலி தான் அதிகமாக மாற்றுறவங்க. அப்படி பார்க்கும்போது இந்த வேனுக்கு இந்த வேனோட வந்த பீலியோடையே இந்த வேன் விற்பனைக்காக நிற்கிது. ப்ரைஸ் நான் உங்களுக்கு வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன், கேளுங்க. உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் இந்த ப்ரைஸு எனக்கு பொறுத்தவரையும் பரவாயில்ல, பட் குறைச்சி எடுக்கலாம் என்று சொல்லி தான் சொல்லியிருக்கிறாங்க. ப்ரைஸ் ஓகேன்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், உடனடியாக நம்பர் தாரேன். ஆல்ரெடி ஒரு 10 நாளுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன். 39 லட்சம் 40 லட்சம் சம்திங் என்று ஒரு வேன் விற்பனைக்கு இருந்தது. 61 டேஷ், எஸ் 61 டேஷ் அது போட்டு அந்த வீடியோ போட்டு ஜஸ்ட் ஒரு 2-3 ஹவர்ஸ்லேயே நான் அந்த கொமெண்டில் கொடுத்த நம்பரை நான் ரீல் பண்ணிட்டேன். ஏன்னு சொன்னால் கொடுத்த 2-3 ஹவர்ஸ்லேயே உடனே போய் பக்கத்தில் இருந்தவங்க போய் எடுத்துட்டாங்க வெஹிக்கிள்.
சந்தோஷம் உண்டு. ஓகே, இந்த வெஹிக்கிள் உங்களுக்கு ப்ரைஸ் ஓகேன்னு சொன்னால் நம்பர் தாரம் பாருங்கள். இந்த வெஹிக்கிளுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 55 லட்சம், 55 lakhs இந்த வெஹிக்கிளுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் என்று இல்லை. உண்மையாகவே ஒரு வாகனம் தேடிக்கொண்டிருக்கிறீங்க, இப்படியான 250 டேஷ் தான் வாகனம் தேடுறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த ப்ரைஸ் ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் உன்னிட்ட நம்பர் தாரன். நீங்கள் நேரடியாக அவரை போய் சந்தித்து நான் சொல்கிறத விட இன்னும் அதிகமாக டீட்டெயில்ஸ் நீங்கள் அவர்கிட்ட கேட்கலாம். ப்ரைஸ் கட்டாயம் குறைச்சி தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. பிஸ்னஸை பொறுத்தவரையும் அவங்க சொன்ன ப்ரைஸ் இல்லை தானே. நீங்கள் உங்களுக்கு அவங்க 55 சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் குறைச்சி கேட்கலாம்னு சொன்னால் நம்பர் தாரேன், நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு நீங்கள் கட்டாயம் குறைச்சி கேட்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குது அல்ல உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது நினச்சிங்கன்னு சொன்னால் இப்போ ஒருக்கா லைக் பண்ணுங்கள். எதுவும் குறைகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் என்னுடைய சேனலை பார்க்குறீங்க இருந்தீங்கன்னு சொன்னால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.